Friends, welcome to Dikshi Vlogs. இன்னைக்கு நான் ஒரு கதை சொல்ல போகிறேன், வாங்க பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு பையன் இருந்தானா. அந்த பையனோட அப்பா வந்து அவனுக்கு காசு கொடுத்து நீ கடையில் போய் நல்ல பொருள் வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த பையன் போகிற வழியில் தர்மம் கேட்டு உக்காந்துட்டு இருந்தாங்களாம். உடனே அந்த பையனுக்கு அதை பார்த்து கஷ்டமாக இருந்துச்சாம். அதனால் அவங்களுக்கு தர்மம் பண்ணிட்டு நீங்கள் வயிறு நிறைய வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தானாம். அவங்க அப்பா கேட்டாராம், என்ன கடைக்கு போனியே, எதுவும் இல்லையா, எதுவும் வாங்கலையா அப்படின்னு கேட்டாராம். உடனே அந்த பையன் சொன்னானா, அப்பா நான் போகிற வழியில் இந்த மாதிரி தர்மம் கேட்டுட்டு இருந்தாங்க, அதனால் நான் வந்து கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னானாம். உடனே அவங்க அப்பா சொன்னாராம், நீயே விரும்பி அவங்களுக்கு தர்மம் பண்ணுறதுல எனக்கு சந்தோஷமாக பெருமையாக இருக்குது அப்படின்னு சொன்னாராம். இதைத்தான் ஔவையார் ஆத்திச்சூடியில் அறம் செய்ய விரும்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அறம் செய்ய விரும்புவோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.